கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் என் தேவனை endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக சந்திக்கிறதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தேவ கிருபை உங்களை விட்டு விலகவே விலகாது. இந்த தேவ கிருபை இருப்பதால் எல்லாம் உங்களுக்கு சாதகமாய் வந்து சேரும். சங்கீதத்தின் புஸ்தகம் எண்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் முப்பத்தி மூன்றாவது வசனத்துல பாருங்க. ஆனாலும் என் கிருபை அவனை விட்டு விலகாமலும் என் உண்மை அவனை விட்டு உண்மையில் என் உண்மையில் பிசகாமலே இருப்பேன். முப்பத்தி ஆறுல சந்ததி என்றென்றைக்கும் நிலைத்திரு, என்றென்றைக்கும் இருக்கும். சிங்காசனம் சூரியனை போல எனக்கு முன்பாக நிற்கும். அப்போ கிருபை தகுதி இல்லாதவனுக்கு ஆண்டவர் பாராட்டுற கிருபை. இந்த கிருபையினால பாத்தீங்கன்னா சிங்காசனம் உறுதிப்படும், கிருபையினால் ராஜாசனம் உறுதிப்படும். எல்லாம் இந்த அதிகாரத்துலதான் இருக்கு எல்லாம். இது யாருக்கு சொல்றாருன்னா பத்தொன்பதாவது வசனத்துல பாருங்க. பக்தனுக்கு தரிசனமாகி தேவனை யார் யாரெல்லாம் தொழுது கொள்கிறீர்களோ உங்களுக்கு தரிசனமாகி சகாயம் செய்யத்தக்க சௌரியவானை கொண்டு வருவார். உங்க ப்ராப்ளத்துல இருந்து சால்வ் பண்ண ஒரு நல்ல கைட்லைன் கிடைக்கும். கவுன்சிலர்ஸ் வருவாங்க, உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பாங்க, உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஏன்னா இதுல சொல்றாருல, நான் தா சவுலுகிட்ட இருந்து எடுத்த கிருபையை போல தாவீதுகிட்ட உடன்படிக்கை பண்ணுகிறார். உன்னை விட்டு உன் பிள்ளைகளை விட்டு இந்த கிருபையை விலக்க மாட்டேன். இந்த கிருபை உன் சந்ததிக்கு மேல சந்ததிக்கு மேல இருந்துகிட்டே இருக்கும். சவுலுகிட்ட இருந்து எடுத்துட்டாரு, உன்கிட்ட இருந்து எடுக்க மாட்டேன்னு. அதே போல உங்கள்கிட்ட இருந்தும் உங்க சந்ததிகள்கிட்ட இருந்தும் தேவன் தம் கிருபையை அவர் விலக்க மாட்டார். அதனாலதான் இதெல்லாம் சொல்றாருல, என் கை உறுதியாயிருக்கும், என் புயம் அவனை பலப்படுத்தும், என் என் உண்மையை என் கிருபை அவனோடு இருக்கும். கர்த்தர் உங்க கூட இருப்பார். கர்த்தர் உங்க கூட இருப்பதனால எல்லாவற்றிலும் பாருங்க, ஆபிரகாம் தனி மனிதனா இருந்தார். நீ தேவன் உங்க கண்கள் எனக்கு கிருபை கிடைத்த இங்கிருந்து போக கூடாதுன்னு சொன்னதுனால் புத்திர பாக்கியம் நிறைவாய் கிடைத்ததே. அதே போல கர்த்தர் அப்படி ஒரு வாழ்வை கொடுப்பார். மோசேட்ட சொன்னார், என் கிருபை உனக்கு போதும், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நீ தேவனிடத்தில் கிருபை பெற்ற. நான் சொல்றேன், முழு கால மரியாதை சொன்ன தேவனிடத்தில் கிருபை பெற்றாள். அவள் இருந்த வீட்டிற்குள் தேவதூதன் பிரவேசித்து கிருபை பெற்றவளை வாழ்க. நீங்க இருக்கிற இடத்துல கர்த்தருடைய கிருபை சந்திக்கும், உங்களை வாழ்த்தும். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கிருபையினால ஆண்டவரே இவங்களை விட்டு விலகாத கர்த்தர் கரங்களை பிடித்திருக்கிறீங்க. காரியத்தை ஜெயமாய் மாற்றி அற்புதம் செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.